வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாண்டு திட்டங்களை பேஸ் பண்ணி என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோடைய தொகுப்பு தான் இது. இது வந்து அடிக்கொருக்கா வந்து ஏதாவது இதில் இந்த 5 பாயிண்ட்லேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டுறாங்க. அந்த காலவரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ வந்து நான் இயர் வைஸாக கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து இதுக்குண்டான ஷார்ட்கட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 1934 விஸ்வேஸ்வர ஐயா வந்து பத்தாண்டு திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சார். 1938 ஜவஹர்லால் நேரு தேசிய திட்டக்குழு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். 1940 பாம்பே திட்டம், அதாவது 8 இண்டஸ்ட்ரீஸ் சேர்ந்து பாம்பே திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா SN Agarwal இவர் வந்து 1944 காந்திய திட்டத்தை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து 1945 MN Rai வந்து மக்கள் திட்டம் சொல்லியிருக்காரு. 1950 ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து சர்வோதயா பிளான் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம காலவரிசைப்படுத்தவும் கேட்டுருவாங்க, யார் என்ன பொறுத்துகையிலையும் கேட்டுருவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து யார் எந்த திட்டத்தை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. நம்ம எப்படி இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, அதாவது விஸ்வேஸ்வர ஐயான்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஐயா எடுத்துக்கங்க. ஐயா நேரு பாம்பே போய் அகர்ராயை பார்த்தாரு. அகர்ராயை பார்த்து நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயா நேரு பாம்பே போய் அகர்ராயை பார்த்து நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. இதை வந்து ஒரு 4-5 டைம் சொன்னீங்க அப்படின்னா ஈஸியாக ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும். ஏன்னா காலவரிசைப்படுத்தல் கேட்டாங்க அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து எழுத முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.